அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் ஜூன் மாதம் நான்காம் தேதி தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் வேட்பாளரான நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட்ட வாரணாசி தொகுதியில் பின்னடைவை சந்தித்துள்ளார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட congress கட்சியின் வேட்பாளரான திரு அஜய் ராய் அவர்கள் ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். என்டிஏ கூட்டணியான பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் அமைந்துள்ள என்டிஏ கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளர் பின்னடைவை சந்தித்திருப்பது நாட்டு மக்களிடையே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று காலை நிலவரம் முதல் பாரதிய ஜனதா கட்சி மிக வேகமாக முன்னிலை பெற்று வந்தது. congress கட்சி தொடர்ந்து பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்தது. தற்பொழுதைய நிலவரப்படி பாரதிய ஜனதா கட்சி இறங்குமுகத்திலும் congress கட்சி ஏறுமுகத்திலும் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களில் முன்னிலையிலும், இந்தியா கூட்டணி இருநூத்தி பதினாறு இடங்களில் முன்னிலையிலும், மாநில கட்சிகள் முப்பத்தோரு தொகுதிகளில் முன்னிலையும் பெற்றுள்ளது. இந்தியாவின் மொத்த உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. நன்றி.